வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி இந்த இசைக்கருவி வீணையை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து நம்ம பண்பாட்டில், நம்ம இந்து மத சமயங்களில் வந்து இது மிகவும் பல நூற்றாண்டுகளாக அந்த காலத்துலேருந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இந்த வீணை. அப்போல்லாம் வந்து வேறு மாதிரியான வடிவம் அந்த இசை வீணைக்கு, இசை கருவிக்கு அப்போல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழாம் நூற்றாண்டில் வந்து ரகுநாதர் மன்னர் இங்கே ஆண்டிகிட்டு இருக்கும்போது அவருக்கு தான் இப்போ இருக்கிற அந்த வடிவம் இருக்கிற வீணை இசை அப்போ தாங்க உருவாக்கப்பட்டது. இன்னி வரைக்கும் அந்த உருவம் தான் இருக்குது அது அந்த வீணைக்கு. இந்த வீணையை வந்து பலா மரத்தில் செய்வாங்க, அப்புறம் வந்து வாகை மரத்துலையும் செய்வாங்க. இருந்தாலும் இந்த பலா மரத்தில் தான் அதிகமான வீணை செய்வாங்க. இது தஞ்சாவூரில் தான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. மிச்ச எந்த மாவட்டத்துலையும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் தான் செய்கிறாங்க. தஞ்சை வீணையினாவே அது ஒரு சிறப்பான சிறப்பு வாய்ந்தது. அது அப்படிப்பட்ட வீணை இது. இது உங்களுக்கு தெரியும், கலைப்பொருள், கலைவாணி சரஸ்வதி அவங்க வச்சுருக்கிற கையில் வச்சுருக்கிறது அந்த வீணை மிகவும் சிறப்பான இசை கருவிங்க இது. பல இசை கலைஞர்கள் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் உருவாகியிருக்காங்க. ஏகப்பட்ட பேரெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், அவங்களெல்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க. மிகவும் இனிமையாக கேட்கக்கூடிய ஒரு இசைக்கருவிங்க. நன்றி, வணக்கம்.